வட்டாட்சியர் அலுவலகம் முன் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் சங்கம் சார்பில் தர்ணா போராட்டம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நல சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட தலைவர் காமராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க நிர்வாகி விருஷ்பதாஸ், வீரராகவன், முரளிதரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் ஆர் கே சண்முகம் வரவேற்றார். போராட்டத்தில் தமிழக அரசு தேர்தல் அறிக்கையில் உறுதியளித்தபடி எழுபது வயது நிறைந்த ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியத்தில் பத்து சதவீதம் கூடுதல் வழங்கிட வேண்டும், அறிக்கையில் வாக்குறுதியளித்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட இணை செயலாளர் நமசிவாயம், நிர்வாகிகள் தியாகராஜன், ஏகாம்பரம், மான்கோ ஏழுமலை, கிருஷ்ணமூர்த்தி, வினைதீர்த்தான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். மேலும் இதில் பரந்தாமன், விவா வீரராகவன், செல்வராஜ், ராணி, விநாயகமூர்த்தி, கீழ்சேவூர் அன்பழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாவட்ட பொருளாளர் மரியதாஸ் நன்றி கூறினார்.